மறைவுக்கு முன்பு பேரனுக்காக ரோபோ சங்கர் செய்த விஷயம். பேரன் நட்சத்திரன் பிறந்ததும் 100வது நாள பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல மொத்த குடும்பமும் ஒரே மாதிரி பிங்க் கலர்ல ட்ரெஸ் போட வச்சு கிராண்டா செலிப்ரேட் பண்ணாரு ரோபோ சங்கர். ஃபர்ஸ்ட் பர்த்டேவுக்கு உயிரோட இருக்க மாட்டோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சதால தான் அவர் 100வது நாளை கிராண்டா கொண்டாடினாரோ அப்படின்னு ஆச்சரியத்தோட கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். மேலும் ரோபோ சங்கரும் மனைவி பிரியங்காவும் பேரன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ற வீடியோக்களையும் போஸ்ட் பண்ணி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. மேலும் பேரன் நட்சத்திரன் பெயரை பிரியங்கா தன் கையில பச்சையும் குத்திக்கிட்டாங்க. மேலும் பேரன் நட்சத்திரனுக்கு காதணி விழாவையும் கிராண்டா நடத்த எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டு இருந்த போதுதான் மருத்துவமனையில சிகிச்சை பலன் அளிக்காம ரோபோ சங்கர் உயிரிழந்தாரு. இதுக்கிடையில பேரன் நட்சத்திரன் மகள் இந்திரஜா, மருமகன் கார்த்திக், மனைவி பிரியங்கா மற்றும் ரோபோ சங்கர்னு எல்லாருடைய கைகளும் இணைஞ்ச மாதிரி 3D casting moulding செஞ்சிருக்காரு. மேலும் அவருடைய விரல்ல கமலஹாசன் அவருக்கு மொத்தம் கொடுக்கிற மாதிரி இருக்கிற போட்டோ மோதிரத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. பிறந்து 9 மாதமே ஆகிற பேரன் நட்சத்திரனுக்காக.